வணக்கம். நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொடி வகை கொடி வகைகள் மற்றும் பழ வகைகளுக்கான பொரியை தான் பார்க்குறோம். இது வந்து ஃப்ளை ட்ராப்னு சொல்லுவாங்க. இந்த கொடி வகைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் போது இந்த மாதிரி தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட் வரும், டாப் கவர் மற்றும் பாட்டம் வரும். இதில் லூர் ஹோல்டர் வந்து மேல் பக்கம் வந்துடும். இந்த மஞ்சள் கலர் குடுவையில் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவு இந்த அளவு தண்ணி எடுத்துக்கோங்க, மேலே வந்து எண்ணெய் போட்டுடணும். இது ரொம்ப சிம்பிள். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா இது பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். இந்த ஃப்ளை ட்ராப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளுக்கான இனக்கவர்ச்சி பொறி இன இனக்கவர்ச்சி பொறி வந்து பார்த்திங்கன்னா பெக்கால் இந்த மஞ்சள் ஃப்ளை ட்ராப்பில் வந்து கொடி வகைகளுக்காக நம்ம வந்து பெக்காலூர் பயன்படுத்துவோம். இந்த லூர் வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது இது வந்து பீ பீர்க்கன், புடலை இந்த மாதிரி கொடிகளை பயன்படுத்தும் பொழுது அதில் வர தன் காய் மற்றும் தண்டு துளைப்பான் அதுக்காக லூர் இது. இந்த லூரை பயன்படுத்தும் பொழுது நமக்கு பூச்சிகளோட தாய்ப்பூச்சிகளை வந்து இதை ஃபுல்லாக ட்ராப்பில் கவர்ந்து இழுத்தரலாம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பூச்சிகள் வந்து வ இனப்பெருக்கம் ஆகாது. அதனால் வந்து நிறைய பூச்சிகள் வராது. இதனால் ரசாயன செலவுகளை நீங்கள் குறைக்கலாம். இந்த ஃப்ளை ட்ராப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஆறுன்ற அளவில் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது கட்டி தொங்க விட்டுட்டாலே போதும், வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்கு அப்புறம் இதை ஒரு முறை திறந்து இந்த தண்ணியை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக தண்ணி வச்சா மட்டும் போதும். இதுதான் இதில் க்ளீன் பண்ணுறது. இப்போது ரெண்டு இல்லை மூணு நாளைக்கு ஒரு முறை தண்ணியை மட்டும் மாற்றிட்டு மறுபடியும் வந்து தண்ணி போட்டுட்டு ஒரு பத்து எம்எல் ஆயில் போட்டுருங்க. ஆயில் போட்டு மாட்டிடலாம். ஸோ இவ் இவ்வளோ தான் இதில் மெயின்டெனன்ஸ் அப்படின்றது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து லாக் இருக்கும், லாக் ஆகிடும். இப்போ இந்த லூரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. இது ரொம்ப சிம்பிள். இது இந்த லூரை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு பா ஸ்கொயர் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த டாப் ஹோல்டர் இருக்குது இல்லைங்களா, இந்த டாப் ஹோல்டரில் அப்படியே கைப்படாமல் ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி வச்சிட போகிறீங்க, இதை ஹோல்டு பண்ணி விடணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளுக்காக பயன்படுத்துறது. இதனோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபது ரூபா வரும். இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து அறுபது நாள் வேலிடிட்டி வரும். இதனோட விலை அறுபது ரூபா வரும். நீங்கள் இந்த ட்ராப்பை வந்து ஒரு முறை வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நான் மூணுலேருந்து நாலு வருஷம் நீங்கள் பத்திரமா பயன்படுத்தினா மூணுலேருந்து நாலு வருஷம் வரும். மாத்திரைகள் மட்டும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான ரசாயன செலவுகள் குறைக்கப்படும். இதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பூச்சி உங்களை தாக்குதோ அந்த பூச்சிக்கான இனக்கவர்ச்சி பொறி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஸ் ரசாயன உரம் அடிக்கிறது நீங்கள் குறை குறைஞ்சபட்ச செலவில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனால் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இனக்கவர்ச்சி பொறியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெண் பூச்சிகளோட வாசனைகள் இருக்கும், ஆண் பூச்சிகளை நம்ம கவர்ந்து இருக்கிறோம். நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃப்ளை ட்ராப்னு சொல்லுவாங்க, பழ மரத்துக்கான பொறி.
மாமரம், மாமரத்தில் வர பூச்சிகள், மாமரம், கொய்யா அந்த மாதிரி பழமரத்துக்கு பயன்படுத்தலாம். மாமரத்தில் வர பழ ஈக்களுக்காக இந்த பொரியை பயன்படுத்துவாங்க. இந்த பொரியில் வந்து பார்த்திங்கன்னா டாப் கவரில் வந்து நம்ம இனக்கவர்ச்சி பொரியை ஃபிக்ஸ் பண்ணுவோம். பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்து பாதி அளவு தண்ணி எடுத்துகிட்டு இந்த எல்லோ குடுவையில் பாதி அளவு தண்ணி எடுத்துக்கணும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது எம்எல் எண்ணெய் போட்டுக்கணும். இந்த எண்ணெயை போட்டுட்டு இதில் வந்து நீங்கள் மாட்டி விட்டுடணும். இந்த பழமர தோட்டங்களில் வந்து வர பழைய ஈக்களோட தாய்ப்பூச்சி தாய்ப்பூச்சிகளை இந்த ட்ராப்பில் வந்து மா மாட்டிக்கிட்டு இறந்துடும். இதில் எப்படி இனக்கவர்ச்சி பொறி பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சிருக்க அந்த இனக்கவர்ச்சி பொறி லூரில் லூரில் வந்து பார்த்திங்கன்னா பெண் பூச்சிகளோட வாசனைகள் இருக்கும். இந்த பெண் பூச்சிகள் ஆண் பூச்சிகள் வந்து கவர்ந்தெழுக்கப்படும். இதனோட அடிபாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டை வழியாக மேல் பாகத்துக்கு சென்று இதில் விழுந்துடும். அப்படி விழும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஆண் பூச்சிகள் இறக்கிறதால பெண் பூச்சிகள் வந்து இனப்பெருக்கம் அடைய முடியாமல் அதோட இனப்பெருக்க சந்ததிகளை குறைக்கிறோம். இது நார்மலாக ஒரு பூச்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா முட்டையிடும், முட்டையிலேருந்து புழு வரும், புழுலேருந்து கூட்டுப்புழுவாய் தாய்ப்புழு வரும். இந்த மாதிரி இந்த ஜென்ரேஷன் கேப்பை ஜென்ரேஷன் ஃப்ளோ வந்து நம்ம இந்த இனக்கவர்ச்சி பொ பொறிகள் மூலமாக நம்ம முட்டையிட விடாமல் தடுக்கிறதால நம்ம மரத்தில் ஏற்படுற ஓட்டைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாமரத்தில் வந்து நீங்கள் மாம்பழத்தை சாப்பிட்டுட்டீங்க, கொட்டையிலேருந்து புழு வரும், இல்லை பா மாம்பழத்துக்குள்ளவே நீங்கள் கட் பண்ணும் போதே புழு வெளியில் வரும், கருப்பாக புள்ளி மூலமாக உள்ளு உள்ளு வரைக்கும் போயிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள். இந்த பாதிப்புகளை வந்து இந்த ட்ராப் மூலமாக வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து ப ஃப்ளை ட்ராப்னு சொல்லுவாங்க. இது மாமரம் மட்டும் இல்லாமல் கொய்யா கொய்யா மரத்துக்கு பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் மாதுளைக்கும் பயன்படுத்தலாம். பழமரங்களுக்காக இந்த ட்ராப் பயன்படுத்தப்படும். இதுதான் இந்த ட்ராப்போட பயன்பாடுகள். நன்றி.